Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பாட்டி raghav கிட்ட அபிய கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போக சொல்லி சொல்றாங்க. நம்ம raghav உம் அபிய கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போக சொல்ல போயிட்டு இருக்கிறாப்ல. அதே டைம்ல வந்து நம்ம raghav abi கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிறாப்ல. ஏன் இன்னைக்கு அபியோட பிறந்த நாள் இல்லையா? ஆனா பிறந்த நாளுக்கு இது வரைக்கும் ஒரு விஷ் கூட பண்ணவே இல்லை. இதனாலேயே நம்ம அபிக்கு பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க raghav மேல. ஸோ இருந்தாலும் இன்னைக்கு ஃபுல் டே டைம் இருக்கு. இன்னைக்குள்ள எனக்கு அவரு பிறந்த நாள் விஷ் பண்ணணும். இல்ல அப்படின்னா நான் அவர்கிட்ட இருந்து இருக்கவே மாட்டேன். இங்கேருந்து கிளம்பி போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு சாமி கும்பிடுறாங்க. சாமி கிட்ட வேண்டிக்கிறப்ப கூட அதையே சொல்லி வேண்டிக்கிறாங்க. இன்னைக்குள்ள அவரு எனக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அபியே வேண்டிக்கிறாங்க. ஸோ நம்ம raghav என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தெரியல. இப்படியே அமைதியா இருப்பாரா? ஒரு விஷ் பண்ண மாட்டாரா? இல்ல பெருசா ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பண்ண போறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.